வணக்கம் உறவுகளை அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் இன்றைக்கி விற்பனை கொண்டு வரக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஜாண்டியரில் ஐம்பது நாற்பத்தஞ்சு டிங்கிற டிராக்டர் தாங்க விற்பனை கொண்டு வந்துருக்கோம் இதோட மாடல் ஆஃப்தி இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய இது இந்த வண்டியோட எஸ்ட் பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் ஊக்குபட்டு சைடிசைன் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்கில் அவைலபிளாக வருதுங்க வண்டியோட டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு எழுபது சதவீத கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டிக்கு ஸ்பெஷல் எடிஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளர்ச்சியோட வரக்கூடிய இது இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே இருக்கக்கூடிய வண்டி தான் இது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க அதாவது தொளி ஓடாத வண்டிங்க இது இந்த வண்டிக்கு கச்சிபின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கச்சிபி கேட்டையில் வரக்கூடிய வண்டிங்க இது இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்படியே பக்கத்தில் இருக்க பெல் கானையும் கிளிக் பண்ணி ஆள்னு போட்டு வச்சுக்கோங்க அப்போ நான் போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும் இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க அதுவுமே பிக்சல் பிரைஸ் கிடையாதுங்க நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் தான் இருக்குது வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க இந்த ஜாண்டியர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாராவது இந்த வண்டி கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விக்கியம்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் நம்பர் நம்பருக்கு கால் பண்ணுங்க நன்றி வணக்கம்